அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு அடிமையாக இல்லை ஒரு பதவி கொடுத்ததுனால அமைதியாக கடந்து செல்லும் இவர் இதை எதிர்த்து ஓட்டு போட்டிருப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குது. அவர் இசை போட்டார், நம்ம வந்து ரசித்தோம். அவர் என்ன எத்தனை இசை கொடுத்தாரோ அத்தனை நம்ம கொண்டாடணும்.
ஆமா.
இந்த இடத்துல எங்கேயுமே பிரச்சனை வந்ததில்லை. என்னைக்கு வந்து அம்பேத்கரோட அத்தனை செயல்களையும் மோடி வந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஒப்பிட்டு எழுதும் போதுதான் அவர் மீது விமர்சனம் வருது. ஒரு தலித்தாக இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நீ தலித் மக்களுக்காக எது செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களோட வாழ்க்கையை சிதைக்கிற மாதிரி இருக்கிற அந்த மோடியை நீ புகழ்ந்து பேசுறேன்னு கேள்வி கேட்ட உடனும் அரசியல்ல நீ ஏன் அவரை தூக்கிட்டு வர அப்படின்னா உனக்கு இருக்கிற ஒரு ஜாதி பற்று, ஒரு தலித்தை நீ விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற.
இதுல எப்படி இதுல சரி.
தலித்துலையும் பார்ப்பன மாதிரி தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. என்னை விட்டுற, நான் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்துல நான் உனக்காக உழைக்கவே மாட்டேன், என்னோட பதவி என்னோட இசை இவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு அவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்காரு. ஆனா இவங்க தான் பிடிச்சிட்டு அவர் தலைகளை தூக்கி வச்சு நம்ம மேல திணிக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலை நம்ம இளையராஜாவை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இசைக்கு அவர் நேர்மையாக இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் Waqf Board இந்த திருத்த மசோதாவில் எதிர்த்து வாக்களித்தார், அவர் வந்து நேர்மையாக நம்ம ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை வாக்களிக்கவும் இல்லை, இல்லை எதிர்த்து ஆதரித்து வாக்களிக்கும் அவர் வந்து துரோகியாக தான் வரலாறுல வந்து பதிவு செய்யப்படுவார்.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரண்செய் சதீஷ் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இப்ப இளையராஜா நாடாளுமன்றத்துக்கு போனாரா இல்லையா? அந்த வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக ஓட்டு போட்டாரா இல்லை ஆதரவா ஓட்டு போட்டாரா? இதுதான் இப்ப கேள்வியா போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அவர் போனாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் வந்து வெளியில் வந்திருக்குது. என்ன அப்படின்னா 3ஆம் தேதி அவர் உள்ளே போயிருக்காரு. அது 3ஆம் தேதி ஆரம்பிச்சது, அதோட டிபேட் வந்து 3ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டு அது 4ஆம் தேதி அதிகாலையில் வந்து முடிவுக்கு வந்திருக்கும்.
ம்.
இவர் ஆனால் அந்த நேரத்தில் அங்கே தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு அவரோட அட்டண்டன்ஸ் அவரோட பேஜ்லேருந்தே கிடைக்குது. மெம்பர்ஸ் லிஸ்ட்டு நீங்கள் ராஜ்யசபாவோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் லிஸ்ட் இருக்குது. அந்த மெம்பர்ஸ் லிஸ்ட்டில் அவரோட பேர் இருக்குது. அவரோட அட்டண்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி அவர் போயிருக்காரு.
ஓகே.
அதுக்கு முந்தின நாள் போயிருக்காருன்னா இல்லை, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா இல்லை. திடீர்னு அந்த மாப்பிள்ளைக்கு என்ன அங்கே கல்யாண மண்டபத்தில் வேலை அப்படின்னா நம்ம கேள்வி தான். சும்மா வேலை இல்லாமல் யாரும் போக மாட்டாங்க தானே. அதுவும் இளையராஜா மாதிரி பிஸியான ஆள், இசை ஞானி, அவர் போகாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். இல்லை சும்மா பார்த்துட்டு போவா போயிருப்பாரு, ஓட்டு போறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் போயிருப்பாரு.
ஆமாம், இல்லை டீ சாப்பிட்றதுக்கு கேண்டீனில் வடை சாப்பிட்றதுக்கு போனாரா அப்படின்னு கேள்வி கேட்கலாம்.
ஆ.
அது நாகரிகமாக இருக்காது. ஆனால் அவர் போனது உண்மை.
ம்.
அப்போ எதுக்கு போயிருக்கிறார்? அன்னைக்கு வந்து வக்ஃபு பில்லு டிபேட் இருக்குது, அதுக்கு ஓட்டெடுப்பு நடக்குது அப்படின்னா அவரோட ஓட்டு அவசியப்பட்டிருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியால் நியமிக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்னாங்களோ அதை கேட்டாகணும். அவர் போயிருக்கலாம்.
ம். ம்.
ஓட்டு போட்டாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இப்போ வரைக்கும் உறுதியான தகவல்கள் இன்னும் வரல.
ம்.
ஒரு பக்கம் ஓட்டு போட்டதா சொல்றாங்க, ஒரு பக்கம் இன்னும் அப்லோட் ஆகலன்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா நடிகை ரேகா, அப்புறம் இவங்க சச்சின், இவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கிட்டதா தான் தகவல் இருக்குது. ஓட்டு போட்டதா இப்போ வரைக்கும் வெளியில இருந்து சரியா தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஸோ இந்த தகவலும் அப்படி தெரியாம தான் இருக்குது. ஆனால் சுடுகாட்டில் நடுராத்திரில் உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ அந்த அடிப்படையில் இளையராஜாவோட நம்மளோட அப்படி இப்படி தொடர்ந்து வரலாறையும் பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியோட வரலாறையும் நம்ம எடுத்து பார்த்தா 1 + 1 = 2 தான் முடியுமே தவிர 3 ஆக வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அந்த அடிப்படையில் இவர் உள்ள போயிருக்காரு.
ஆ.
எதுக்கு போனாரு, என்ன போனாருன்னு அப்ப அவர் விளக்கி சொல்லணும். அவர் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை.
ம்.
ஒரு பையன், சின்ன பையன் வந்து சிம்பனி போட போறேன்னு இவர் போட்டதும் சொன்னதுமே உடனே ரியாக்ட் பண்றாரு.
வீடியோலாம் போட்டாரு. ஆ.
அப்படிதானே?
ம்.
ஒரு நிருபர் வந்து உடனே ரியாக்ட் பண்றாரு, உனக்கு அறிவு இருக்காடா அப்படின்லாம் கேட்கிறாரு. இதுக்கெல்லாம் அவர் வந்து ரியாக்ட் பண்றப்போ அவரை பத்தி ஒரு பெரிய ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது.
ஓகே.
இளையராஜா ஓட்டு போட்டாரா இல்லையா, யாருக்கு ஆதரவா போட்டாரா, எதிர்ப்பாக போட்டாரா? அப்போ அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும்ல.
ஆமா, போனதுக்கான ரீசன் என்ன? அப்படி போனா 4ஆம் தேதி எங்க நீங்க போனீங்க?
ஆமா ஆமா, உன் சௌரியத்துக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்க முடியாதடா அப்படின்னு அவர் சொன்னார்னா பொறுப்பு இல்லை அப்படின்னு சொன்னோம்.
இந்த கேள்வியெல்லாம் நமக்கு இருக்குல்ல. ஓகே.
ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா பல்வேறு தலித் மக்கள் பலர் வந்து அவரை தங்களோட பிரதிநிதியாக கூட பார்க்குறாங்க.
ம்.
என்னோட உரிமையை பேசுறாரு. ஒரு பார்ப்பனிய கட்டமைப்புல இருந்த இசைத்துறையை உடச்சி உள்ள போய் அதுல ஒரு கோட்டை கட்டி அதுல ராஜாவா அவர் வந்து ஒரு கொடியை நாட்டி வச்சிருக்காரு. அதை யாருமே மறுக்க முடியாது.
ஓகே.
அந்த வகையில நமக்குலாம் இப்போ பேசும்போது எனக்கு வந்து இந்த என்ன சொல்ற முடி நட்டு மெய் சிலிர்க்குது.
லைட்டா சிலிர்க்குது. ம்.
அந்த அளவுக்கு அவர் வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காரு, அவரோட திறமையை நிரூபிச்சிருக்காரு.
ம்.
இவங்க வந்து அதுக்காகலாம் வந்து இவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கல, தலித் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் எம்பி ஆக்குறோம், பெண் அப்படிங்கிற அடிப்படையில எம்பி பிடி உஷாவை கொண்டு வரோம், இப்படிலாம் வந்து அறிக்கை கொடுத்தப்போ இவருக்கு கோவமே வரல. அதே வந்து இந்த மாதிரி இசை நாடகம் இதெல்லாம் ஆராய்ச்சி செய்கிற குணசேகரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தலித் முரசுல வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. அது புக்கா ரிலீஸ் பண்ண போறாரு. அதுல தலித் அப்படின்னு இளையராஜா குறிப்பிட்டதுக்கு இவருக்கு பயங்கரமா கோவம் வந்துருக்கு. தலித் அப்படின்னு குணசேகரன் மேல கோவம் வருது. அவர் கேஸ் போட்டு அந்த புக்கே வரவிடாம அவர் வந்து ஸ்டே வாங்குறாரு. ஆனா இங்க வந்து தலித் அப்படின்னு தான் பாரதிய ஜனதா கட்சியோட ட்விட்டர் பேஜில் அஃபிஷியல் பேஜில் வந்து இவர் தலித் அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஒரு இசைத்துறையில சாதிச்சார் அப்படிங்கிற சொல்றப்போ அவர் அமைதியா இருக்காரு. அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு அடிமையாக இல்லை ஒரு பதவி கொடுத்ததுனால அமைதியாக கடந்து செல்லும் இவர் இதை எதிர்த்து ஓட்டு போட்டிருப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குது. அவர் ஓட்டே போடலனா கூட அன்புமணி ராமதாஸ் மாதிரி அது மௌனமான ஒரு ஆதரவு. ஏன்னா அப்படிதான் அங்க கணக்குல எடுக்க முடியும். எதிர்த்து ஓட்டு போட்டா மட்டும்தான் அங்க வந்து என்ன சொல்றது கணக்குல ஏறும்.
கணக்குல இருக்கும்.
அப்பதானே அதை முறியடிக்க முடியும்.
நீங்க ஓட்டு போடாம போனா கூட அது யாருக்கு பாசிட்டிவ் அமைய போகுது?
ஆமா, கொலை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா நீ பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்க, குறைந்தபட்சம் குய்ய முய்யன்னு சவுண்டு கூட கொடுக்கல அப்படின்னா ஒரு முராரி ராகமாவது நீ வாசிச்சிருக்கணும்ல.
பிஜேபிக்கு தானே. ஆ.
ஒரு இசையமைப்பாளராக இருந்துட்டு
ஒரு கலாரிறாங்க.
அந்த இசையை கூட நீங்க வாசிக்கல அப்படின்னா இசைந்து போயிருக்காரு அப்படின்னு தான் நம்ம அர்த்தத்தை எடுத்துக்க முடியும்.
ஓகே. இப்ப ஆன்லைன்ல நிறைய சண்டைகள் இது குறித்து நிறைய போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அவர் போட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் அவர் என்ன தலித்னால நீங்க எதிர்க்கிறீங்களா அப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த ஆன்லைன் சண்டைகள் எப்படி பாக்குறீங்க?
இது ஆன்லைன்ல வந்து சுய ஜாதி பற்று இருக்கிறவங்க, இப்போ தலித், இப்போ அரசியல் ஜாதி அப்படிங்கிற ஜாதி பற்று அப்படிங்கிறது வந்து வெறுமனே பிராமணுக்கு மட்டும்தான் இருக்கும், இல்லை ஓபிசி பிசிக்கு மட்டும்தான் இருக்கும், தலித்துக்களுக்குலாம் இருக்காது அந்த மாதிரி இல்லை.
ம்.
எல்லாருமே இப்போ வந்து ஆண்ட பரம்பரையாக தன்னை முன்னிறுத்திட்டு இருக்கிறாங்க. சில பேர் அறிவு பரம்பரையாக முன்னிறுத்துறாங்க, சில பேர் நாங்கள் தாண்டா ஒரிஜினல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இளையராஜாவையும் அதே மாதிரி ஒரு ஸ்டேஜில் வச்சு அவங்கள ஃபாலோ பண்றாரு. அவர் ஒரு ஜாதி அடையாளமா தன்னை, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவை யாரும் ஜாதியை பார்த்தது கிடையாது.
அவர் இசை போட்டார், நம்ம வந்து ரசித்தோம். அவர் என்ன எத்தனை இசை கொடுத்தாரோ அத்தனை நம்ம கொண்டாடணும்.
ஆமா.
இந்த இடத்துல எங்கேயுமே பிரச்சனை வந்ததில்லை. என்னைக்கு வந்து அவரை வந்து அவர் ஒரு தலித் அப்படிங்கிறதால நீங்க குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அந்த குற்றம் சாட்டல் எப்போ ஆரம்பிச்சதுன்னா, அவர் வந்து அந்த ப்ளூ கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு புக்கு கொண்டு வந்தாங்க, அம்பேத்கர் அண்ட் மோடி அப்படின்னு கொண்டு வந்து அதுல வந்து இவர் அணிந்துரை வழங்குறாரு. இந்த மாதிரி அம்பேத்கர் வந்து அம்பேத்கரோட அத்தனை செயல்களையும் மோடி வந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஒப்பிட்டு எழுதும் போதுதான் அவர் மீது விமர்சனம் வருது. ஒரு தலித்தாக இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நீ தலித் மக்களுக்காக எது செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களோட வாழ்க்கையை சிதைக்கிற மாதிரி இருக்கிற அந்த மோடியை நீ புகழ்ந்து பேசுறேன்னு கேள்வி கேட்ட உடனும், கேள்வி கேட்டது யாருன்னா நிறைய தலித் மக்களே கேட்டாங்க, இதர ஜாதியினர் எல்லாருமே கேட்டாங்க. அவரை ரசிக்கக்கூடியவங்க, அவரை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே விமர்சனமா வச்சாங்க. அந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாதவர்கள் தங்களுடைய இளையராஜாவை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய சுய ஜாதி பற்றை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட எதிரொலி தான் இப்ப இன்னைக்கு ஆன்லைன்ல டிபேட்னா இளையராஜா அப்படின்னா அவர் வந்து புடம் போட்ட கற்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அப்படி யாருமே இங்க கிடையாது. இப்போ அப்துல் கலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமியர்களை நிறைய பேர் திட்டுவாங்க. அதாவது குஜராத்ல 2002 நடந்த படுகொலைகளுக்கு ஒரு ஈக்குவலான ஒருத்தரை வச்சு அதை மறைக்கிறதுக்கு முடிவு செஞ்சுதான் அப்துல் கலாமை கொண்டு வந்து ஜனாதிபதியை நிறுத்தினாங்க. மணிப்பூர்ல வந்து இத்தனை பழங்குடியின மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, முர்முவை வந்து ஜனாதிபதியா நிறுத்துறாங்க. தலித்களுக்கு நீ வந்து இந்த அப்படி இளையராஜா. இப்போ இவங்க வந்து என்ன சொல்றது, இந்த மாமன்னன் படத்துல ஒருத்தர் ஒருத்தர் வச்சிருக்காங்க, அவங்கள வச்சு என்ன பயன் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு எந்த பயனும் இல்லை.
பாரு உங்க சைட்ல இருந்தெல்லாம் எவ்வளவு தலைவர்களை மாதிரி வச்சிருக்கோம் அப்படி. ம்.
பாரதிய ஜனதா கட்சி பலன் இருக்குது. என்னன்னா தலித் தலைவர்கள் நாங்கள் முன்னாடி நிப்பாட்டணும்னு ஒரு பலன் இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க செஞ்ச தப்புகளை மறைக்கிறதுக்கு இவர்களை வந்து கேடயமா பயன்படுத்திக்கிற அந்த ஒரு நோக்கம் இருக்குது.
ம்.
இதை தவிர வேற என்ன இருக்குது? அப்புறம் எதுக்கு நாம வந்து இளையராஜாவுக்கு முட்டு கொடுக்கணும்? இளையராஜா பாட்டு நல்லா இருந்துச்சு, ஆமா பாட்டு நல்லா இருந்துச்சு. காலைல எழுந்திரிச்சு தான் அவர் பாட்டு தான் நான் கேட்டுட்டு வந்தேன். யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல அவர் பாட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் இளையராஜாவை பத்தி பேசணும்னா இசை வேறு, அரசியல் வேறு.
அதை புரிஞ்சுக்காம இங்க வந்து பாட்டுக்கு நீங்க முட்டு கொடுக்குற வரைக்கும் சரி, அதுலயுமே சில வன்முறைகள்லாம் பேசிப்பாங்க.
பாட்டுக்கு அவருக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்குது, நம்ம கேட்கறோம்.
ம்.
நல்லா இல்லைன்னா நம்ம கேட்க மாட்டோம். ஏஆர் ரஹ்மானை கேட்போம், அனிருத்தை கேட்போம், எல்லாத்தையுமே நம்ம கேட்டுட்டு தான் போறோம். அது வந்து ஒரு வணிகம், அவ்வளவுதான்.
ஆனா அரசியல்ல முட்டு கொடுக்கறதுல எப்படி இதுல சரி,
அரசியல்ல நீ ஏன் அவரை தூக்கிட்டு வர அப்படின்னா உனக்கு இருக்கிற ஒரு ஜாதி பற்று, ஒரு தலித்தை நீ விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம தலித்தாக நம்ம அவரை பார்க்க முடியாது. ஏன்னா தலித்துலையும் பார்ப்பனியம் இருக்குல்ல, தலித்துலையும் பார்ப்பனர் மாதிரி தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. கோயிலுக்கு வந்து என்ன சொல்றது, இவ்வளோ லட்ச ரூபா அதுக்கு டொனேஷன் கொடுக்குறதாகட்டும், இல்லை அவருக்கு ஒரு சுயமரியாதை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டாள் கோயிலில் வந்து இவர் உள்ள போகும்போது தடுத்து நிறுத்தப்படுறாரு. அப்போ அவர் ஏதாவது அவர் வந்து சுய உரிமைக்காக, சுய மரியாதைக்காக, குறைந்தபட்சம் நீ தலித் விடுதலைக்காக கூட இல்லை, ஏன்னா இது உள்ளுக்கு போகக்கூடாது, ஏன்னா எது தடுக்குது அப்படின்னா ஆகம விதி தடுக்குன்னா அப்படி ஒரு ஆகம விதி தேவையா அப்படின்னு பெரியார் கேட்டார்ல, அந்த மாதிரி நீ கேட்கணும்ல, உனக்கா வேண்டியது நீ கேட்கணும்ல. அப்படியும் கேட்காத ஆளிடம் நீங்க எதுக்கு இந்த பற்று இதை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. அவங்க இன்னொரு வாதம் ஒண்ணு வச்சாங்க, அவருக்கு வந்து உரிமையே இல்லை ஓட்டு போடுறதுக்கு, ஆனா இவர்கள் அவதூறு பரப்புறார்கள், ஜாதி வெறியர்கள் அப்படின்னு மற்றவங்களை இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அப்படி இல்லை, அவருக்கு உரிமை உண்டு. செக்ஷன் வந்து 80B அதுல வந்து இருக்குது. என்ன அப்படின்னா நியமன உறுப்பினர்கள் வந்து உறுப்பினர் ஆக்குறது, யார் உறுப்பினர் ஆக்குறதுன்னு உரிமை இருக்கு.
இவர் ஓட்டு போடலாம் அப்படின்ட்டு. ம்.
உறுப்பினர் ஆனாலே அவர் ஓட்டு போட முடியும்.
ம்.
அதையும் வந்து 101ல வந்து சொல்லியிருக்குது. அங்க அன்னைக்கு பிரசன்ட்ல இருக்கிற எல்லாரும் சிட்டிங் எம்எல்ஏ அங்க டிபேட்ல கலந்துக்கிட்டவங்க ஓட்டு போடலாம் அப்படின்னு இருக்குது. 55(4) வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி ஜனாதிபதி தேர்தலுக்கு மட்டும் இவர்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. எங்க விதிவிலக்கோ அங்க தெளிவா சொல்லியிருக்கு.
ம்.
ஸோ இளையராஜாவை காப்பாத்துக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்மளை படிக்க வச்சாங்க. அந்த வகையில் நான் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லைன்னா நம்பிட்டு தான்
இல்லைன்னா நமக்கு இது தெரியாது. இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கு போய் நம்ம உடனே இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. இதே இந்த நேரம் என்ன சொல்றது, இந்து பத்திரிக்கை இல்ல தினமணி இந்த மாதிரி தினமலர் இதெல்லாம் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா அவன் எழுதியிருப்பான், நம்ம நம்பிட்டு போயிருப்பான். அவருக்கு உரிமையே இல்லையாம்பா, பாவத்தை அவரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கோம், திட்டிட்டோமே, நாமளே கஷ்டப்படுவோம், குற்றம் உணர்ச்சியில தற்கொலைக்கு போயிருப்போம்.
அவரை போய் திட்டிட்டோமே அப்படி.
என்ன இல்லைன்னா அவர் சோகப்பாட்டே அவர் பாட்டே போட்டு கேட்டு உட்காந்து அழுதுட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சாரி இளையராஜா, ஏன்னா அப்போ இந்த இளையராஜா அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஜாதி அடையாளமா முன்னிறுத்தாங்கன்னா, நான் மறுபடியும் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி அவங்கள கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது வந்து அது வந்து அரசியல்.
சாரி சார். ஓகே, இன்னொரு மிஸ்ட்ரியா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, 3ஆம் தேதி அவர் இறந்திருக்கிறார், ஆனா 4ஆம் தேதி இல்ல. பில்லு பாஸ் ஆனது நைட்டு 3 மணிக்கு. இப்ப வந்து ஒரு ஓட்டு போட்டிருப்பாரா இல்ல போடாம கிளம்பிட்டாரோ, ஏதோ அவருக்கு அந்த சட்டமே பிடிக்காதனால அவர் கிளம்பிட்டாரு அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவரு 4ஆம் தேதி அங்க இருந்தாரா இல்ல 3ஆம் தேதி நைட்டே எங்கேயும் கிளம்பிட்டாரா?
இல்ல அதை பத்தி அதான் உறுதியான தகவல் தெரியல. 3ஆம் தேதி அட்டண்டன்ஸ் விழுந்திருக்குது, அவர் தான் சைன் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் அப்படியே அந்த வெப்சைட்ல இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸ்கிரீன்ஷாட் நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன், நீங்களே ஷேர் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆனால் அவர் ஓட்டு போடாமல் போயிருந்தா நம்ம புரிஞ்சுக்கணும் அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பில்லாக இருக்கும். வக்பு சட்ட திருத்த மசோதாங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பில் என்பதை இளையராஜா ஓட்டு போடலாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த ஆளு ஆமா அவரே
என்னதான் பிஜேபியால நியமனமான எம்பியா இருந்தாலும் இந்த சட்டம் பிடிக்காதனால அவர் வந்து நான் போடல, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார் 4 மணிக்கு.
போடல அப்படின்ட்டு போயிட்டாருன்னா நம்ம அந்த பில்லை புரிஞ்சுக்கலாம். இவர் போட்டிருந்தாரு இல்லை வந்து அமைதியா போயிருந்தாருன்னா நம்ம இளையராஜாவை புரிந்து கொள்ளலாம். இளையராஜாவை புரிந்து கொள்வது எப்படின்ட்டு ஒரு ஆர்டிகல் ஒன்று படித்தேன். அப்புறம் இளையராஜாவை புரிந்து கொள்வது எப்படின்னு அரண்சில ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். இப்போ இந்த விஷயத்துலையும் நம்ம என்ன இளையராஜாவை புரிந்து கொள்வது எப்படி, ஆமா கிளியரா புரிஞ்சுக்கிறது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இளையராஜாவை புரிஞ்சுக்கிறத கடந்து இப்போ வந்து இளையராஜா ரசிகர்கள், இளையராஜா கண்ணிகளை புரிஞ்சுக்கிறது தான் பெரும் சிரமமா இருக்குது. அவங்க படுத்துற பாடுதான். அவரே வந்து ஜஸ்ட் லைக் போயிட்டே இருக்காரு. நான் பாட்டு போடணும்டா, என்னை விடுங்கடா, எனக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்தா எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு பெருமைக்குரிய ஒரு பதவி கொடுத்தாங்கன்னு நான் சந்தோஷமா அவன் சொன்னபடி கேட்டுட்டு இருக்கேன். நீங்க ஏன்டா அடிச்சிட்டு இருக்கீங்க, என்னை விட்டுற, நான் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்து இல்லை, நான் உனக்காலாம் உழைக்கவே மாட்டேன், நான் ஏன் என்னோட பதவி என்னோட இசை இவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு அவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்காரு. ஆனா இவங்க தான் பிடிச்சிட்டு அவர் தலைகளை தூக்கி வச்சு நம்ம மேல திணிக்கிறாங்க. நம்ம மேல திணிக்கிறது மட்டும் இல்லாம நமக்கே வந்து ஜாதி வெறியர்கள் அப்படின்னு பட்டம் கொடுக்குறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இங்க இருக்கிற ஒட்டுமொத்த தமிழகமும் இளையராஜாவின் தாலாட்டுல தான் தூங்கி இருக்குது. இளையராஜாவோட தாலாட்டுல தான் அது முழிச்சிருக்குது. ஸோ அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்றைக்கு வந்து இளையராஜா வந்து அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணுன்னு சொன்னாரோ அன்னைக்கே வந்து தமிழ்நாடு டபக்குன்னு முழிச்சு பார்த்து இளையராஜா நான் உன்னே என்னையா நினைச்சிட்டு இருந்தேன், என்னையா அப்படி பேசுறேன்னு வருத்தப்பட ஆரம்பிச்சாங்க. வருத்தப்பட ஆரம்பிச்சு தொடர்ந்து அவர் பேசுறதை வச்சு இப்ப திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்ப இதற்கு முட்டு கொடுக்குறேன்னு இவங்க வந்து நிற்கிறாங்கன்னா இவங்களோட அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இளையராஜாவை நீ ஏன் காப்பாத்துன்னு நினைக்கிற? இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, அனிதா இறந்து போனாங்க, டாக்டர் அனிதா.
நீட்ல. அவர் வந்து கொண்டு போய் என்ன சொல்றது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசங்கர். அவர் வந்து ஒரு மாற்று ஜாதியாளர். இந்த இந்த தலித் ஆர்வலர்கள், இந்த இளையராஜாவை தூக்கி பிடிச்சிட்டு இவங்களோட பிரச்சனை என்னன்னா, ஒரு தலித்தோட வலி இன்னொரு தலித்துக்கு தான் தெரியும், உங்களுக்குலாம் தெரியாது, இல்லை ஆதிக்க ஜாதியா இருக்கீங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆதிக்க ஜாதின்னு இவங்க விமர்சனம் வைக்கிற நிறைய பேர் கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்தும் திராவிட இயக்கங்களிலிருந்தும் இந்த இந்த மாதிரி போராட்டங்களுக்கு உறுதுணையாக நின்று விடுதலைக்காக போராடி இருக்காங்க. அப்போ நீ அவங்களெல்லாம் நீ வந்து என்ன சொல்ற, தனிமைப்படுத்துறதா நினைச்சு நீ தனிமையாகிற. நாம வந்து பொது நீரோடைக்கு போகணும், நாம வந்து பொது நீரோட்டத்துல தான் இருக்கணும், பொது அரசியல இருக்கும்பொழுதுதான் நமக்கான ஒற்றுமை இருக்கும், அந்த பலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் போயிட்டு இருக்காரு. அவர் அப்படி போயிட்டு இருக்கிற சூழல்ல இவங்க வந்து தனிமைப்படுத்துறாங்க. இப்ப இதுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, தலித் அப்படிங்கிற நாங்க அதிகாரத்தை அடையணும் அப்படிங்கிற அது அது இந்த காலகட்டத்துல சாத்தியமே இல்லை. அதிகாரம் வந்து பரவலாக பண்ணணும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா அதற்காக நீங்க திருமாவை தனிமைப்படுத்துறது, நீ வெளியில வா, பாதிப்பு உங்களுக்கு எங்களுக்கும் இல்லை, நமக்கு தான், மக்களுக்கு தான்.
அதனால பாதிப்பு யாரு? உங்களுக்கு தான்.
இதுல உங்களுக்கு எங்களுக்கும் இல்லை, நம்ம மக்களுக்கு தான். இங்க இந்த அரசியலுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, கூட்டணியில இருக்காரு திருமா, அவரை டார்கெட் பண்றது, ஆதவ் அர்ஜுன் மூலமா செயல்படுத்துறது, இளையராஜா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தப்போ அதுல வந்து யார் ஆதரிக்கா, யார் எதிர்க்கிறா, யார் குற்றம் சாட்டுறாங்கன்னு பார்த்து அந்த கட்சிக்காரர்களை, அந்த கட்சி சார்ந்த அனுதாபிகளை கட்டம் கட்டுவதன் மூலமா அந்த கட்சியின் மீது ஒரு முலாம் அடிக்கிறது. இதைத்தான் இவங்க வந்து செய்யறாங்களே தவிர இவங்களுக்கு வேற எந்த அக்கறையும் இல்லை. இன்றைய சூழ்நிலை நம்ம இளையராஜாவை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இசைக்கு அவர் நேர்மையாக இருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் Waqf Board இந்த திருத்த மசோதாவில் எதிர்த்து வாக்களித்திருந்தார், அவர் வந்து நேர்மையாக நம்ம ஏற்றுக்கலாம். அப்படி இல்லை வாக்களிக்கவும் இல்லை, இல்லை எதிர்த்து ஆதரித்து வாக்களித்திருந்தால் அவர் வந்து துரோகியாக தான் வரலாறுல வந்து பதிவு செய்யப்படுவார். அது எத்தனை பெரிய பெரிய இசை மேதையாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமான ஒரு எம்பியாக இருந்தாலும் சரி, வரலாறு அப்படிதான் பதிவு செய்யும். வரலாறுக்கு வந்து நீ என்ன ஜாதி, நீ என்ன இது, நீ என்ன சாதனை செஞ்ச, அதெல்லாம் அதுக்கு தெரியாது.
இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஒன்று இளையராஜாவே வெளியே வந்து நான் போட்டேனா இல்லையா அப்படின்னு அவரு சொன்னா மட்டும்தான் அது கிளாரிஃபை ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஓகே, உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.